இன்னைக்கு நம்ம ஊரு நாட்டாமாவோட புது டிராமா என்ன? ஏர்போர்ட் மூர்த்தியை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க எல்லாம் சேர்ந்து தாக்கிட்டாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனே எல்லாரும் தாக்கிட்டாங்கன்னா மத்தவங்க கதையெல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடிகர் திலகத்தை மிஞ்சி நடிச்சிட்டு இருப்பாரு. அதுதான் போயிட்டு இருக்குது அன்னைக்கு. நம்ம நாட்டமா வந்து மறந்துடுவாரு. தன்னோட கட்சி நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரி ஒரு கட்சி அப்படின்னு மறந்தே போயிடுவாரு. என்னமோ விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அந்த மாதிரி பண்ற மாதிரியும், திமுக தான் அந்த மாதிரி, மிச்ச கட்சியெல்லாம் உட்காந்து கதை பேசிட்டு உட்காந்துருப்பாரு. வீரலட்சுமி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்றதுக்காக அவங்க கோயிலுக்கு போன போது அங்க போலீஸ்காரங்க முன்னாடி தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து தாக்குனாங்க. அது சீமானுக்கு மறந்து போச்சாமா? பாப்பேன் இல்லாட்டி வெட்டி போட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு என்னையும் வீரலட்சுமியும் ஒரு வீரவசனம் சொன்னாரு. அதை மறந்து போயிட்டாராமா.
ஸ்ரீமதி வழக்குல எங்க போனீங்கப்பா? ஸ்ரீமதி ஸ்ரீமதி தெரியும், சின்ன பொண்ணு.
ஆம்பளை ஆம்பளை
ஆபாச வார்த்தைகளை பேசி, இழிவான வார்த்தைகளை பேசி, கேவலமாக பேசி, செருப்பை கழட்டி ஏர்போர்ட் மூர்த்தி அவர் மீது எறிந்து அவருடைய சட்டையை கிழிச்சு கொலை முயற்சி ஈடுபட்டிருக்காங்க.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
நான் வேற மாதிரி பண்ணுவேன். என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என் குடும்பத்தை பத்தி நீ யாரா? நீ என்ன பண்ணுவ? என்னை குடும்பத்தை பத்தி நீ யாரா? நீ என்ன பண்ணுவ? என்னை
ஜனநாயகம் கருத்துரிமை என்று பேசக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து சர்ச்சுனா இப்படி இருக்கும், மசூதினா இப்படி இருக்கும், கோவில்னா இப்படி இருக்கும்னு பேசிட்டாரு. இந்த கருத்துக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்குது. இப்படி பேசவே கூடாது, மன்னிப்பு கேளுங்கள் திருமா அப்படிங்குது. அப்பொழுதும் அண்ணன் திருமாவுடைய கருத்துக்கு ஆதரவாக நாம நின்னோம். அது கருத்துரிமை. அந்த கருத்துரிமை போலதானே ஏர்போர்ட் மூர்த்தி பேசும் கருத்துரிமை.
டேய், மறுபடியும் போய் சொல்லாதே.
டேய், சிதம்பரத்துக்கு வரேன்டா. சிதம்பரத்துக்கு வரேன், பாத்துருவோம்டா. ஏய் திருமாவளவனே, நீயா நானான்னு பாத்துருவோம்டா. சிதம்பரத்தில் நாங்க மீட்டிங் போறோம்டா. இதே பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்பும்னு சிதம்பரத்துல மீட்டிங் போடுறேன். உன்னால என் வந்து புடுங்க முடியுமா பார்?
பயல ஐயா, மீசை மட்டும் பெருசா வச்சிருந்தா கரப்பா மூச்சு கொடுத்தா மீசை இருக்கு, கரப்பா மூச்சு கொடுத்தா மீசை இருக்கு.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
அந்த கருத்துரிமை போல தானே ஏர்போர்ட் மூர்த்தி பேசும் கருத்துரிமை. ஏர்போர்ட் மூர்த்தி அவர் ஒரு கருத்தை வைக்கிறார்.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர்.